இந்த பொது பித்தியிலே இவே ராமசாமியை கட்டமைத்தான் படித்ததா அவரால் தான் அவன் சொல்கிறான் அது பயிற்சியெல்லாம்சியமாக எடுக்க வேண்டியதில்லை பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் பண ஏறி கொண்டதார் அப்பன் கோப்பம் இது நான் பண ஏறினடா டேய் டேய் ஆய் ஓகே பேலா பெரியார் என்ன பண்ணியிருப்பாரு என்ன பண்ணி இருந்திருப்பாரு சரி நான் பண ஏறிகிட்டு இருந்திருப்பேன் இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க டேய் என்னடா அப்படி நினச்சி பேசிட்டு இந்த முன்னாடி என்ன தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசு பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு பெரியார் வந்து படிக்க வச்சு என்னடா சிலப்பதிகாரம் மணிமேகலை சிவக சிந்தாமணி என்னடா பெரியார் பகிருளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கண்கையும் சிறப்பதிகாரம் பாடுகிறது சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி காப்பிய நாயகி மக்களாட்சி காலத்திலே சட்டசபையிலே பேச முடியவில்லை கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு பாண்டியன் அவையிலே பாண்டிய நெடுஞ்சலியின் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள் சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து காற்றிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது என்னுடைய இன பெருமையை சொல்கிறது என்ன இரு அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது என் தமிழை பாடுகிறது கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் உட்பட எல்லாரும் போற்றுகிறான் அந்த மறை மாமகன் வல்லுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார் திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்க நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன் அவன்தான் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிற நிலையிலே அவன் சொல்கிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான் எனக்கு முன்பே பல பேர் என் தொல்காப்பியனுக்கும் என் வல்லுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்க ஐயா சொன்னது போல அவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் யார் பெருமகனா தான் படிக்க வைச்சா படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர் குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள் நீ ஐஎஸ் ஆயிருப்பியா நீ ஐபிஎஸ் பி ஆயிருப்பியா இவன் தான் அகாடமி விஷயங்களை படிக்க வைச்சான் சாயிதை துறைச்சாமி எங்க ஐயாவது ஒரு அகாடமி வச்சு படிக்க வைக்கிற பல ஆயிரம் பேர் உருவாக்கி இந்த நாட்டில் அதிக குடிமை பணிக்கு போனவரை உருவாக்கின ஒரு தனி மகனின் அமைப்பு எங்க ஐயா சாயிதை துறைச்சாமி மனிதனே அமைப்பு அவரே சொல்றது இல்ல என்ன நீ படிக்க வச்ச பெண்ணிய உரிமை பெண்ணிய உரிமை என்ன உரிமை தெரியுமா கணவன் இருக்கும்போதே மனைவி இன்னொரு ஆன்மகனோட இச்சைப்பட்டால் விருப்பப்பட்டால் உற வைத்துக் கொள்ளலாம் அந்த உறவை குற்றம் என்று சொல்லக்கூடாது இதாண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுல சேலம் மாநாட்டில் போட்ட மூணாவது தீர்மானம் இதாண்டா பெண்ணிய உரிமை இன்னைக்கு திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார் காதல்ல காதல் கள்ளக்காதல் நல்ல காதல் எல்லாம் நல்ல காதல் தான் அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும் ஏன் என் மொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு எப்படி இருக்கு எப்படி இருக்கு இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி அதாண்டா குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான் பாரு கற்பையாரு கற்பையாரு இதெல்லாம் முற்போக்காடா டேய் முற்போக்காடா வைத்திய எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கேட்டார்கள் எத்தனை கற்பப்பையாடா இருக்காரு சொல்றா வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்ப மர்மங்களுக்கு மருமகளுக்கு இல்ல பேத்திக்கு இல்ல மனைவிக்கு ஏய் பதில் சொல்லுங்கடா எதாவது பேச முருகா முருகா மனுஷுக்கு முருகா கோபட நீ நீ வந்து என்னை மாணவரோசம் இல்லாத ஈனப்பை படுத்திருக்கணும் நீ எதுக்கு இதெல்லாம் வச்சானே ஏய் நான் உனக்கு இங்கே தம்பி வச்சுக்கேன் பார்த்து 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 பார்த்துக்க பார்த்துக்க காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா மறந்துடாத பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம் பெரியாரை போற்றுவோம் சிரிக்காத உண்மையிலே நடத்துறேன் இந்த ஆறு மாசத்தில் ஆட்டத்தை கட்டுப்படுத்தாங்க கையில காலில் கழுத்துல எல்லாத்துலயும் சலங்கை கட்டி ஆட ஆமா அருமை பெருமக்களே மான தமிழ் மக்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இன முன்னோன் குறிஞ்சி நில தலைவன் தமிழின இறைவன் எங்கள் முப்பாட்டன் முருக பெருந்தகைக்கே எங்களின் தாய்மொழி தமிழிலே குடமுழுக்கு நன்னீராட்டு நடத்த வேண்டும் இல்லை என்றால் எங்களுக்கு அதே நாளில் குடமுழுக்கு நன்னீராட்டு எங்கள் திருமுருக பெருமானுக்கு நடத்துவதற்கு அனுமதி தர வேண்டும் இல்லை என்றால் திருச்செந்தூர் கோயிலை முற்றுகையிட்டு நாங்கள் வரு என்ன செஞ்சாலும் சரி மொத்த காவலரை தான் குவிக்க வேண்டியது வரும் பாத்துக்க தமிழ்நாடு மொத்தமங்கிதான் வர வேண்டியது வரும் இதையே பேரறிவிப்பாக எடுத்து என் உயிரினும் இனியே என் உடன் பிறந்தார்கள் என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்கள் தமிழ் மீதும் நம்முடைய இறை முருகன் மீதும் பக்தி கொண்ட அன்பு கொண்ட மக்களாக இருந்தால் ஏழாம் தேதி நடக்கிற திருமுழுக அந்த திருமுழுக்களே அந்த குடமுழுக்கிலே நன்னீர் ஆட்டிலே தமிழ் நிராகரிக்கப்படுமானால் திருச்செந்தூர் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் நீங்கள் வைத்துக் கொள்கிறோம் நீ பேருந்து வரவில்லை மகிழ்ந்து விடவில்லை நீ கட்டுச்சோரை கட்டிக்கொண்டு கால்நடையாக நடந்தேன் வந்துவிடு நான் முதல் நாள் இரவே வந்து படுத்திருப்பேன் உனக்காக காத்திருப்பேன் நம்முடைய மறை ஓதும் பெருமக்களோடு அடிகளோடு இருப்பேன் நமக்கு ஆயிரக்கணக்கான அடிகளார் தேர்வுல உட்கார்ந்து முருகனை வச்சு நன்னீராட்டி பாடுவோம்டா திருமுருகாற்று படையை திரு முருகனின் பெருமையை பாடுவோம்டா முட்டுக்கு முட்டு எதிர் ஒன்று இதற்கு வேறு வழி கிடையாது அதை கவனத்தில் நாம் இன்று இன்று கோரிக்கை ஏற்பட்டால் ஏற்கப்பட்டால் வழிபடுவோம் இல்லை என்றால் ஒன்று கூடி நமக்கான வழியை நாமளே தேடுவோம் தமிழில் கூட முழுக்கு இல்லையே திராவிடத்திற்கு தலை முழுக்கு என்ற முருகா விற்றோதரா வேலோடு வா நான் தமிழோடு விளையாடி பார்ப்போமனா திருச்செந்தூரில் விளையாடி பார்ப்போம் வேல் வேல் வீரவேல் வேல்வேல் வெற்றிவேல் முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு திருமுருக பெருமானுக்கு தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்